மும்பையை சேர்ந்த ஒரு கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு மியூச்சுவல் டைவர்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. மியூச்சுவல் டைவர்ஸ் ஃபைல் பண்ண பின்னாடி நமக்கு தெரியும், மியூச்சுவல் டைவர்ஸ் அப்படின்றது ரெண்டு மோஷன்ஸ் இருக்கும். அதில் ரெண்டு பேஸ் இருக்கும். அது வந்து மோஷன்ஸ் சொல்லுவோம். First motion, second motion. First மோஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கணவன் மனைவி சேர்ந்து மியூச்சுவலாக ஒரு டைவர்ஸ் பெட்டிஷன் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவாங்க. கோர்ட் வந்து அந்த அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு 6 மாதம் கழித்து வாய்தா போடும். அந்த 6 மாதம் அப்படின்றது கூலிங் ஆஃப் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த 6 மாத காலத்தில் ஒருவேளை அவங்க மறுபடியும் சேர்ந்து வாழலாம், இல்லை அவங்களுக்குள்ள ஒரு சமரச உடன்பாட்டுக்கு வரலாம். ஸோ அவங்களாவே ஒரு முடிவு எடுப்பதற்காக ஒரு காலம் வந்து சட்டப்படியாக நிர்ணயிக்கப்பட்டது தான் இந்த ஃபர்ஸ்ட் மோஷன் அப்படின்றது. அந்த செகண்ட் மோஷனில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருவேளை ஃபர்ஸ்ட் மோஷனில் மேட்டர் செட்டில் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் மீண்டும் அந்த கணவனும் மனைவியும் மியூச்சுவலாக பிரிஞ்சு போகிறதுக்கு உறுதியாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் தான் செகண்ட் மோஷனில் அதை விசாரித்து தீர்ப்பு கொடுப்பாங்க, டிகிரி பாஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களும் இந்த கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டைவர்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் மோஷனில் அப்ளை பண்ணிவிட்டு செட்டில்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த மனைவிக்கு வந்து 5 லட்ச ரூபா கொடுக்குறதா கணவர் வந்து ஒப்புக்கொண்டு ஃபர்ஸ்ட் மோஷனில் 2.5 lakhs pay பண்ணிடுறாரு. செகண்ட் மோஷனில் ரிமைனிங் பேலன்ஸ் 2.5 lakhs கொடுக்குறதா அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு. இதன் நடுவில் என்ன ஆயிருது அப்படின்னா, கோவிட்ல கணவர் இறந்துடுறாரு. கோவிட்ல கணவர் இறந்த உடனே கணவருடைய அம்மா, சகோதரர்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபேமிலி கோர்ட்டில் வந்து தங்களை வந்து இந்த வழக்கில் வந்து பார்ட்டிஸாக வந்து சேர்க்கணும் அப்படின்னு இம்ப்ளீட் பண்ணுறாங்க. அவருடைய இறந்து போன கணவருடைய சட்டப்படியான வாரிசுகளாக நாங்கள் இருக்கோம், அதன் அடிப்படையில் எங்களை வந்து இந்த ப்ரொசீடிங்ஸில் வந்து பார்ட்டிஸாக சேருங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, என் கணவர் இறந்துட்டாரு, அவருடைய சட்டப்படியான வாரிசாக நான் இருக்கேன், நான் வந்து இந்த ப்ரொசீடிங்ஸை வந்து கண்டினியூ பண்ண விரும்பலை அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லுது. ஃபேமிலி கோர்ட் என்ன பண்ணுறது, அந்த அம்மா சொல்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போது இந்த மேட்ரு என்ன வருது அப்படின்னா, பாம்பே ஹைகோர்ட்டுக்கு வருது, டிஸ்கஸ் ஆகுது. டிவிஷன் பெஞ்ச் 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து இதை விசாரித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டைவர்ஸ் அப்படின்றது ஒரு மனிதருடைய தனிப்பட்ட உரிமை சார்ந்தது அப்படின்றப்ப அவர் இருக்கும்போது அவருடன் இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் அவர் இறக்கும் பொழுது அவருடனே சேர்ந்து இறந்துவிடும். அதை வந்து மற்றவங்க வந்து கிளைம் பண்ண முடியாது legal heirs அப்படின்ட்டு. அதனால வந்து ஃபேமிலி கோர்ட் எடுத்த முடிவு தான் சரியானது அப்படின்ட்டு முடிவு சொல்லிடுறாங்க. ஸோ டைவர்ஸ் ப்ரொசீடிங்ஸ் பொறுத்த வரைக்கும் லீகல் ஹேர்ஸாக இருந்தாலும் அவர்கள் என்ன பண்ண முடியாது அப்படின்னா பார்ட்டிஸாக வர முடியாது. அவர் இறக்கும் பொழுதே அந்த மனைவி என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா அவருக்கு சட்டப்படியான வாரிசாக வந்துடுவாங்க. அதை நம்ம தடுக்க முடியாது.